மைனா கத்திக்கிட்டே இருக்குது, ஒரு பக்கம் காக்கா கத்திக்கிட்டே இருக்குது. பயங்கர மைனா சத்தம் கேட்டு தான் என்னன்னு பார்க்க வந்தேன். நான் காக்கா கத்திக்கிட்டே இருக்கேன், மைனாவும் கத்திக்கிட்டு இருக்கு, குரங்கு வந்திருக்கா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு தான் வந்தேன். ஆனால் சும்மா ரெண்டும் கத்தாதுங்க, ஏதாவது இருந்தால் குரங்கு வந்தால் தான் கத்தும். அதான் சரி பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன். தொடர்ந்து காக்கா கத்திக்கிட்டே இருக்கா. அதான் குரங்கு இருக்கா பார்த்தேன், குரங்கு காணோம், அது வேறு பக்கம் போயிருக்கும்.